இறைமகன் இயேசு கிறிஸ்துவில் எனக்கு மிகவும் அருமையான சகோதர சகோதரிகளே, இன்றைய நாளிலே ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிக்கின்றார். ஆண்டவரே, தாகமுள்ள மக்களுக்கு தாகத்தை தீரும், தவிக்கின்ற மக்களுக்கு அவர்களுடைய வேண்டல்களை கேளும். உம்முடைய அருள்கரம் இந்த நாளிலே இவர்களோடு இருக்கட்டும். இறை வார்த்தையின் வல்லமை இவர்களுக்கு கிடைக்கட்டும். இவர்கள் வேண்டுகின்ற, நினைக்கின்ற, எதிர்நோக்குகின்ற இதய ஆவல்கள் ஒவ்வொன்றையும் நிறைவேற்றி தாரும். உம்முடைய அளவில்லா ஆசீர்வாதம் இவர்களுடைய குடும்பத்தின் மீது இருக்கட்டும், இவர்களுடைய பிள்ளைகளின் மீது இருக்கட்டும், இவர்களுடைய தலைமுறையை செழிக்கச் செய்யும். உம்முடைய இறை வார்த்தையின் அபிஷேகம் முன்னாகவும் பின்னாகவும் வலமாகவும் இடமாகவும் இருந்து இவர்களை ஆசீர்வதிக்கட்டும். ஆமேன். அன்புமிக்கவர்களே, இன்றைய நாளிலே நாம் தியானிப்பதற்காக எடுத்துக்கொண்ட இறை வார்த்தை எசாயா 44ஆம் அதிகாரம் 3வது இறை வார்த்தை. தாகமுற்ற நிலத்தில் நீரை ஊற்றுவேன், வறண்ட தரையில் நீரோடைகள் ஓடச் செய்வேன். உன் வழிமரபினர் மீது என் ஆவியை பொழிவேன், உன் வழித்தோன்றல்களுக்கு நான் ஆசி வழங்குவேன். இன்று இந்த இறை வார்த்தையில் கடவுள் உங்களை சந்திப்பார். இந்த இறை வார்த்தையோ உங்களோடு பேசுவார். இந்த இறை வார்த்தை அபிஷேகம் உங்களுடைய குடும்பத்தின் மீதும் இருக்கும். ஒருவர் என்னிடம் வந்தார், வந்து சொன்னார், ஃபாதர் ரொம்ப கஷ்டமா இருக்குது, இனிமேல் வாழ்க்கை முன்னோட்டு போகுமா அப்படின்னு எனக்கு தெரியல, சாகும் தருவாய்க்கு வந்துட்டேன் அப்படின்னு அதிகமான பிரச்சனைகளோடு, கவலையோடு, கண்ணீரோடு என்னை சந்திக்க வந்தார். என்னிடத்திலே சொல்லி அழுதார். இன்றைய இறை வார்த்தை நமக்கு இரண்டு முக்கியமான நிலைகளை விளக்குகின்றது. ஒன்று தாகமுற்ற நிலம், இரண்டாவது வறண்ட தரை. தண்ணீர் தாருங்கள், தாகமாயிருக்கின்றது. இதுதான் தாகமுற்ற நிலம். தண்ணீர் கொடுக்கவில்லை என்றால் தாகம் வந்து அவர்களை கொன்றுவிடும். வறண்ட தரை, புற்பூண்டுகள் எதுவுமே இல்லாமல், வசந்தங்களே இல்லாமல், எல்லாம் வறண்டு போன அந்த நிலை, அங்கும் தண்ணீர் இல்லை.
தாகமுற்ற நிலத்தில் தண்ணீரை ஊற்றுவேன், தாகத்தை தீர்ப்பேன், உன்னுடைய தாகத்தை தணிப்பேன். எனது தண்ணீரை குடிப்பவர்களுக்கு என்றுமே தாகம் இராது. வறண்ட தரையில் நீரோடைகள் ஓடச் செய்வேன். வறண்டு புற்பூண்டுகள் மரங்கள் இல்லாத தரையில் கூட நீரோடைகள் இறைக்கும். இன்று தாகிக்கின்ற நிலம் போல எனது வாழ்க்கை, வறண்ட தரை போல எனது போராட்டம். என் ஆவியை பொழிந்து விடுதலையை தருவேன், மாற்றத்தை கொண்டு வருவேன். நம்பிக்கையோடு இருங்கள். உங்கள் நம்பிக்கை உங்களுக்கு வாழ்வு தரும். உன் வழிமரபினர் மீதும் உன் வழித்தோன்றல்கள் மீதும் இருக்கும் என்று சொல்லப்படுகின்றது. இன்றைய நிலை அல்ல. இன்று தாகமுற்றிருக்கின்றேன், வறண்டிருக்கின்றேன், நாளை ஆண்டவர் என்னை உயிர்ப்பிப்பார். அது மட்டுமல்ல, எனக்கு வாழ்க்கை தந்து என்னுடைய தலைமுறையையும் அவர் வாழ வைப்பார். அதனால் தான் இறை வார்த்தை சொல்லுகின்றது, என் ஆவியை பொழிவேன், உன் வழித்தோன்றல்களுக்கு நான் ஆசி வழங்குவேன். உன் வழிமரபினர் மீது எனது ஆவியை பொழிவேன் என்றால் உனக்கு மட்டுமல்ல, எனது ஆசீர்வாதம் உன்னுடைய தலைமுறைக்கும் உன்னுடைய தலைமுறைக்கும் இருக்கும் என்று சொல்லப்படுகின்றது. தலைமுறைகள் வாழும், தலைமுறைகள் செழிக்கும். உன் வழித்தோன்றல்களுக்கு நான் ஆசி வழங்குவேன், நானே ஆசீர்வாதமாக இருப்பேன். என்னுடைய ஆசீரால் நீ பிறருக்கும் உன்னுடைய பிள்ளைகளுக்கும் ஆசீர்வாதமாக விளங்குவாய் என்ற இந்த இறைவார்த்தையானது இன்று நமக்கு திடன் தருகின்றது. இன்றைய நாள் நமக்கு கவலையானதாக, கடினமானதாக, நம்பிக்கையற்றதாக, எதிர்நோக்கு இருக்கும்போது அது நிறைவேறுமா என்ற சந்தேகத்தோடு இருக்கின்ற அன்பு சகோதர சகோதரமே, இன்றைய நாளிலே நம்புங்கள். ஆண்டவர் தாகமுற்ற நிலத்தில் நீரை ஊற்றுவார், வறண்ட தரையில் நீரோடைகள் ஓடச் செய்வார். உன்னையும் செழிக்க வைத்து உன் வழிமரபினரையும் செழிக்க வைத்து உன் வழித்தோன்றல்களுக்கும் ஆசி வழங்குவார். நம்பிக்கையோடு இந்த நாளை ஆரம்பிப்போமா? எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க.